Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது எங்கள் ஊரில் இருக்க சந்தியாகப்பர் கோயில் திருவிழா தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப விமரிசையாக நடக்கும். இது ஆக்சுவலாக எங்கள் ஊரில் இல்லை, எங்கள் ஊர் பக்கத்தில் நடக்கும். ஆனால் எங்கள் எங்கள் ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு பாத்தியப்பட்ட இது கோயில் தான். இந்த கோயிலில் தான் திருவிழா நடக்கும் வருஷம் வருஷம். இது பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் என்னோடய அண்ணி. இந்த திருவிழா வந்து நைட்டும் நடக்கும், மார்னிங்கும் நடக்கும். நைட்டு சப்பரம் இருக்கும், அதே மாதிரி மார்னிங்லேயும் சப்பரம் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இந்த திருவிழாக்கு. இது மே மாதம் நடக்கும் இந்த திருவிழா. நாங்களாம் அந்த கிறிஸ்மஸ் அப்போ வர்ற சந்தோஷத்தை விட இந்த மாதிரி சந்தியாகப்பர் திருவிழாவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த திருவிழா. இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறது புனித சந்தியாகப்பர் ஆலயம். இது கடம்பூருங்கிற கிராமத்தில் இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் நைட்டு திருவிழாவுக்கு நாங்கள் இயர்லியாகவே கிளம்பி வந்துட்டோம். ஒரு நைன் ஓ கிளாக்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு சர்ச்சுக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து மக்கள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருவாங்க. இது இவங்க பார்த்திங்கன்னா இது என்னோடய சித்தி சித்தப்பா எல்லாருமே சந்தியாகப்பர் திருவிழாக்காக வந்திருக்காங்க. பாருங்கள், மக்கள் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கோயிலில் இருக்க சுரூபம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து இந்த சப்பரத்தில் வைப்பாங்க. இது வந்து நாங்கள் சப்பரம்னு சொல்லுவோம், தேருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இந்த மாதிரி அஞ்சு சப்பரம் இருக்கும். ஒவ்வொரு சப்பரத்துலேயும் ஒவ்வொரு சிறுபம் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சுரூபம் எல்லாத்தையும் இந்த சப்பரம் எல்லாத்தையும் அப்படியே வந்து டிராக்டரில் செட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து இந்த டிராக்டர்லேருந்து அப்படியே ஊர் முழுக்க அப்படியே சுற்றி வருவாங்க. ஊர் முழுக்க இந்த மாதிரி வான வேடிக்கைகள்லாம் நிறைய நடக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி வரும்போது நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுவாங்க, கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி. அது எல்லாமே ஊர் மக்கள் தான் பண்ணுவாங்க. இந்த ஊரில் மக்கள் வந்து நிறைய ஹிந்து மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஹிந்து கிறிஸ்டின் அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல் நல்லா சாமிக்கு வந்து நிறைய செய்வாங்க. அவங்களோட சப்போர்ட் வந்து இந்த சந்தியாகப்பர் கோயில் திருவிழாவில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பாருங்கள், இப்போ வந்து இதுதான் சந்தியாகப்பர் சுரூபம். இந்த மாதிரி அதில் வந்து ஆட்களும் இருப்பாங்க. சுரூபத்தை வந்து நல்லா கட்டியிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக எப்போவுமே ஆட்களும் இருப்பாங்க. சின்ன குழந்தைங்க எல்லாருமே இந்த சுரூபத்தில் வந்து அந்த டிராக்டரில் உட்காந்து சுற்றி வருவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப தூரம் சுற்றி வரும், ஊரையே சுற்றி வரணும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு சுரூபமாக இந்த மாதிரி நைட்டில் லைட்டிங்ஸ்லாம் போட்டு சுற்றி வருவாங்க. இப்படி மறுபடியும் சுற்றி வந்து மறுபடியும் சுரூபத்தை வந்து கோயிலையே இறக்கி வச்சுருவாங்க. இறக்கி வச்சுட்டு மறுநாள் மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் எயிட் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வந்துட்டோம். இப்போ இங்கே மாசு நடக்கும். மாசு முடிஞ்சு அதுக்கப்புறம்தான் மறுபடியும் சப்பர பவனி வந்து ஸ்டார்ட் ஆகும். பசங்களாம் செம்ம ஜாலி. இதுதான் என்னோட சந்தியாகப்பர் கோயில் திருவிழா சாரீ.
இந்த க்ரீன் கலர் தான் நான் எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சுரூபம் எல்லாமே உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இந்த உள்ளே இருக்க சிறுபத்தை எல்லாமே மறுபடி தூக்கிட்டு போய் மறுபடி சப்பரத்தில் வைப்பாங்க. இப்படி தான் திருவிழா இங்கே நடக்கும். உங்கள் ஊரில் திருவிழா எப்படி நடக்கும்னு நீங்களும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இங்கே வந்து பேண்டுலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த பேண்டுலாம் வந்து பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க நல்லா தத்ரூபமாக வாசிப்பாங்க. இதை பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. பாருங்கள் எப்படி வாசிக்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே ஒரு பக்கம் மாசு நடந்துட்டு இருந்தது. ஆனால் என்னால் மாசில் இருக்கவே முடியலை. பாருங்கள், என்னோடய பசங்க எல்லாமே இந்த டிராக்டரை விட்டு வரவே இல்லை. அதனால் இவனுங்களை பார்த்துக்கிறதுக்காகவே நான் இங்கே தான் இருந்தேன். இவங்க பாருங்கள், எல்லா பசங்களும், எங்கள் அண்ணன் பசங்க ஃபெலிக்ஸ், டேவிஸ் எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. இப்படியே அந்த பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. மாஸ்லாம் முடிஞ்சு ஃபாதர் வந்து எல்லாத்தையும் வந்துருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்துட்டாங்கன்னு. மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சந்தியாகப்பர் கோயில் திருவிழா அப்படின்னாலே அந்த சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே வந்துடுவாங்க. இப்போ பாருங்கள், சுரூபம் எல்லாமே மறுபடி மார்னிங்கில் சப்பரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை எடுத்துகிட்டு போய் அங்கே நல்லா சேஃப்டியாக கட்டிடுவாங்க. மறுபடி நைட்டு போனால் அதே வழியிலேயே ஊர் முழுக்க சுற்றி வருவாங்க. ஊர் முழுக்க சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா சம்மர் டைம்னால ரொம்ப வெயிலாக இருக்கும். அந்த ஊர் மக்கள்லாம் பயங்கரமாக ஸ்பான்சர் பண்ணுவாங்க. கூல்ட்ரிங்க்ஸு, அது மாதிரி இந்த மாதிரி ஐட்டங்கள், ஜில்லுன்னு மோர், ஐஸ்கிரீமு, பாதாம் பால், இந்த மாதிரி ரொம்ப ஸ்பான்சர் பண்ணுவாங்க. சில பேர் ஃபுட்டுலாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஃபுட்டுலாம் மதியத்துக்கு ஃபுட்டுலாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பாருங்கள், எல்லோரும் சாமிக்கு சந்தியாகப்பர் சுரூபம், மாதா சுரூபம், எல்லா சுரூபத்துக்கும் மாலைகள் பார்த்திங்கன்னா பட்டு இந்த மாதிரிலாம் நிறைய சாத்தி நல்லபடியாக சப்பரம் வந்து இறங்குனதுக்கப்புறம் இங்கே நம்ம சர்ச்சில் இருந்தையே ஃபுட்டுலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே திருவிழா முடிஞ்சிருச்சு. நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய விலாக்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.